நம்ம ஒரு வேளை விருந்து சாப்பிட்டா அடுத்த வேளை உணவு வந்து நம்ம மருந்து மாதிரி சாப்பிடணுங்க. அப்போ தான் நம்ம வந்து டயட் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். என்னடா விருந்து சாப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, சரசமாக டயட்டுன்னு சொல்கிறீங்க அப்படிங்களா? ஆமாங்க, நம்ம வெளியில் போகும்போது ஒரு சில இடங்கள்ல எல்லாத்தையுமே சாப்பிட்ற மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி மத்தியானம் வந்து லஞ்சு கொஞ்சம் ஹெவியாக இருந்துச்சுங்க. அதனால் நைட்டுக்கு பேசாமல் ஒரு கூழ் காய்ச்சுவோன்னு முடிவு பண்ணேன். இன்றைக்கி ஒரு ராகி கூழ் தான் காய்ச்ச போகிறேன். எனக்கு, எங்கள் வீட்டில் அவருக்கு, எங்கள் வீட்டில் ஆஃபீஸில் அதாவுக்கு எல்லாருக்குமா சேர்த்து காய்ச்ச போகிறேன். நான் இப்போ இதில் வந்து ஒரு 2 கரண்டி அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கிட்டேன். இப்போ தண்ணியில் கரைச்சிக்கலாம். கரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா நீர்க்க கரைச்சிக்கணும். அப்புறம் வெறும் கூழ் தான் சாப்பிட்டாலும் இந்த நாக்கு சும்மா இருக்காங்க, கொஞ்சம் டேஸ்ட்டாக கேட்குது. அதனால் ஒரு சம்பல் தேங்காய் வெங்காய சம்பல் தான் தொட்டுக்கிறதுக்கு வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 10 போல் எடுத்துக்கிட்டேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், கொஞ்சம் புளி, 2 பச்சை மிளகாய், பூண்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. கருவேப்பிலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே எடுத்துக்கிட்டேன். இவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் போட்டு தண்ணியே விடாமல் அப்படியே குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி குறை குறைப்பாக இருக்கணும். சுத்தமாக தண்ணியே விடலை, விடாமல் தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கஞ்சி காய்ச்சறதுக்கு வெந்நீர் நல்லா கொதிச்சிட்ருக்குங்க. இப்போ கரைச்சி வச்ச கேழ்வரகு மாவை இதில் ஊற்றிக்கலாம். அடுப்பு குறைச்சிட்டு ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. மிதமான தீயில வச்சுட்டு கைவிடாமல் கிளறிக்கணுங்க. எங்கள் வீட்டில் அடிக்கடி இந்த ராகி கூழ் காய்ச்சுவாங்க. உப்பு சேர்த்தேன், கொஞ்சம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டேங்க. இந்த மாவு வந்து எங்களோட Sarasus food products ragi மாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த மாவில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இது வந்து முளைக்கட்டின ராகி மாவுங்க. உங்களுக்கும் தேவை அப்படின்னா இப்போ ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பரில் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. சுகர் பேஷண்ட் எல்லாமே இந்த மாவு அடிக்கடி எடுத்துக்கலாம். இதில் ராகி தோசை ஊற்றலாம், ராகி ரொட்டி தட்டலாம், இந்த மாதிரி ராகி கூழ் காய்ச்சலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நமக்கு ராகி கூழ் ரெடிங்க. வெண்ணெய் எடுத்த மோருங்க, அதை தான் இதில் சேர்க்குறேன். நல்லா சூடாக குடித்தா நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நைட் டின்னருக்கு ராகி கூழ் சம்பல் ரெடியாக இருக்குங்க. ஒரு சின்ன வெங்காயம் தேங்காய் சம்பல் செஞ்சு இந்த மாதிரி ஒரு கூழ் காய்ச்சி தொட்டுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க. பழைய சாதத்துக்கெல்லாம் கூட இந்த சம்பல் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சும்மா ஒரு சின்ன பிட்டு எடுத்துகிட்டு நாக்கில் வச்சிட்டிங்கன்னா போதும், கிடுகிடுன்னு கஞ்சி உள்ளே போயிருங்க. இந்த மாதிரி ஒரு 2 டம்ளர் கஞ்சி குடித்தா போதுங்க, நைட்டில் நல்லா திவ்யமாக தூக்கம் வரும். அப்போ தான் நம்ம உடம்பு வந்து நமக்கு சொன்ன பேச்சு கேட்கும். மத்தியானமும் நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இட்லியோ சப்பாத்தியோ தோசையோ நம்ம அடுக்கணும்னு வைங்க, நம்ம உடம்பு சொன்ன பேச்சு கேட்காது. ஹெவியாக இருந்துச்சுன்னா நமக்கு அப்படியே தூக்கம் வராது, ஒரு மாதிரி மத மதப்பாக இருக்கும். மத்தியானத்தில் விருந்து சாப்பாடு சாப்பிட்ற அன்னைக்கு நைட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் வந்து டயட் எடுத்துக்குவீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.